ஆ தெரியுதுயா, தெளிவா இருக்கு, தெளிவா இருக்கு.
ஓகே, நல்லா தெளிவா தெரியுதா?
ஆ தெரியுதுயா, தெளிவா தெரியுது.
ஓகே, பாடல் எண் முப்பத்தி ரெண்டு பூஜ்ஜியம் ஏழு. சரியா?
ஆமாய்யா.
பாடலாமா? எல்லாரும் ஒரு தடவை பார்த்துங்க. Tomay Ami Nahi Jani, তবু তোমায় ভালোবাসি, তোমার নামে তোমার গানে ছন্দে সুরে আমি বাসি, তবু তোমায় ভালোবাসি। তোমায় আমি নাহি জানি, তবু তোমায় ভালোবাসি। অনাদি আশেষ তোমার লীলা, আ অনাদি আশেষ তোমার লীলা, সবার মর্ম ছুঁয়ে তোমার চলা। অনাদি আশেষ তোমার লীলা, সবার মর্মে ছুঁয়ে তোমার চলা। আধার পথে ঝড়ের রাতে, আধার পথে ঝড়ের রাতে, ভরসা দাও ভয়নাশি, তবু তোমায় ভালোবাসি। তোমায় আমি নাহি জানি, তবু তোমায় ভালোবাসি। তুমি বিনা বাঁচতে না পারি, আ তুমি বিনা বাঁচতে না পারি, তোমার বিনার ধ্বনি তে প্রাণ ভরি, মনের মাঝে মোহন সাজে, মনের মাঝে মোহন সাজে, নেচে চলো দিবানিশি, তবু তোমায় ভালোবাসি। তোমায় আমি নাহি জানি, তবু তোমায় ভালোবাসি।
তোমার নামে তোমার গানে ছন্দে সুরে আমি বাসি, তবু তোমায় ভালোবাসি, তবু তোমায় ভালোবাসি।
ஆ தெரியுதுங்கய்யா, தெளிவா இருக்கு, தெளிவா இருக்கு.
ஓகே, நல்லா தெளிவா தெரியுதா?
ஆ தெரியுதுய்யா, தெளிவா தெரியுது.
ஓகே, பாடல் எண் முப்பத்தி ரெண்டு பூஜ்ஜியம் ஏழு. சரியா?
ஆமாய்யா.
பாடலாமா? எல்லாரும் ஒரு தடவை பார்த்துங்க. இல்ல வேற யாரும் பாட விரும்புறீங்களா? சரி, நானே பாடுறேன், கேளுங்க. তোমায় আমি নাহি জানি, তবু তোমায় ভালোবাসি, তোমার নামে তোমার গানে ছন্দে সুরে আমি বাসি, তবু তোমায় ভালোবাসি। তোমায় আমি নাহি জানি, তবু তোমায় ভালোবাসি। অনাদি আশেষ তোমার লীলা, আ আ অনাদি আশেষ তোমার লীলা, সবার মর্ম ছুঁয়ে তোমার চলা। অনাদি আশেষ তোমার লীলা, সবার মর্মে ছুঁয়ে তোমার চলা। আধার পথে ঝড়ের রাতে, আধার পথে ঝড়ের রাতে, ভরসা দাও ভয়নাশি, তবু তোমায় ভালোবাসি। তোমায় আমি নাহি জানি, তবু তোমায় ভালোবাসি। তুমি বিনা বাঁচতে না পারি, আ তুমি বিনা বাঁচতে না পারি, তোমার বিনার ধ্বনি তে প্রাণ ভরি, মনের মাঝে মোহন সাজে, মনের মাঝে মোহন সাজে, নেচে চলো দিবানিশি, তবু তোমায় ভালোবাসি। তোমায় আমি নাহি জানি, তবু তোমায় ভালোবাসি। তোমার নামে তোমার গানে ছন্দে সুরে আমি বাসি, তবু তোমায় ভালোবাসি, তবু তোমায় ভালোবাসি। ராகமும் ரொம்ப இனிமையான ராகம். சரியா? பொருளுக்கு போலாமா?
போலாம் ஐயா.
ஏற்கனவே நம்ம பாடல்கள்ல பார்த்த சில சொற்கள் வரும். அதெல்லாம் நீங்க ஏற்கனவே எழுதியிருந்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமா நினைவுக்கும் வரும் இல்லையா? சரி, முதல் சொல்லு தொமாய். போன வாரத்தினுடைய பாடல்ல கூட தொமார், தொமாய், தொமாக்கே அப்படின்ற அந்த ஒரே வெர்பு. ஆனா அது எப்படிலாம் மாறும். இப்ப தொமாய் அப்படின்னும் போது என்ன சொல்லு, என்ன அர்த்தம் அதுக்கு? உன்னை.
உன்னை. உன்னை.
உன்னை.
ஆமா, உன்னை. தொமார்னா ஆறு, கடைசியில் ஆறு, தொமாறு
நீ.
உன்- உன்னுடைய.
உன்னுடைய. வெரி குட், அவ்வளவுதான். அப்படியே டெவலப் பண்ணிக்கணும். இங்க தொமாய் உன்னை, ஆமி, ஆமின்னா நானு.
நான்.
இல்ல, இதெல்லாம் ஏற்கனவே தெரிஞ்ச வார்த்தைனா டக்கு டக்குன்னு எழுதிங்க. ஆமின்னா நானு. நாகி,
நான் இல்லையா?
நாகினா அது இல்ல. ஆனா இங்க நாகி ஜானி அப்படின்னா ஜானோ அப்படின்னா ஜான் அப்படின்னா தெரிஞ்சுக்கிறது. அமி ஜானோ, துமி ஜானோ, அமி ஜானி. ஜானினா தெரியும், நகி ஜானினா தெரியாது. சோ ஜானினா தெரியும்னு எழுதிக்கங்க. இங்க வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் பர்சன், ஜானினா ஃபர்ஸ்ட் பர்சனுக்கு. உனக்கு யுவர் அப்படின்னு வந்தா துமி அப்படின்னு வந்தா ஜானோ அப்படின்னு வரும். இங்க ஜானின்னு வந்தா அமி. சோ அமி நகி ஜானி, நகினா இல்ல தெரியாது. இங்க ஜானின்னு வர்றதுனால நகின்ற வர்றதுல இல்லைன்றது அர்த்தத்துல வரும். இங்க எனக்கு தெரியவில்லை அப்படின்னு அர்த்தம். உன்னை எனக்கு தெரியாது, யாருன்னு தெரியாதுன்னு அர்த்தம். தபு இருந்தாலும், ஆயினும், ஆன போதிலும், அதான் அர்த்தம். தபுனா தபுனா உன்னை யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனாலும் அப்படின்னு அர்த்தம். தொமாய் உன்னை, மறுபடியும் தொமாய் வருது.
பாலோ பாஷி, பாஷின்னு வருது இல்லையா? பாஷோ வரல. பாஷின்னு வந்தா யாருக்கு? ஃபர்ஸ்ட் பர்சன் அமி. அப்போ தபு ஆனாலும் உன்னை நான் நேசிக்கிறேன். இங்க நான் என்பது மறைஞ்சிருக்கிறது, அவசியம் இல்லை. பாலோபாஷினா நேசிக்கிறேன்னு அர்த்தம். யார் நேசிக்கிறேன் அப்படின்னாவே நானு தான் அர்த்தம். ஸோ அது மாதிரி பல இடங்கள்ல அந்த இது வந்து சப்ஜெக்ட் வந்து மறைஞ்சு இருக்கும், அதை நீங்க புரிஞ்சுக்கணும். தபு ஆனாலும் தொமாய் உன்னை ஹலோபாஷி நேசிக்கிறேன். அடுத்தது தொமாறு பாருங்க, முதல்ல தொமாய் வந்துச்சு, இப்ப தொமாறு. தொமார்னா உன்னுடைய, நாமே, நாமனா என்னங்க? பெயர். நாமனா பெயர். தொமாறு நாமே அப்படின்னா உன்னுடைய பெயரை அல்லது உன்னுடைய பெயரில். மறுபடியும் தொமாறு கானே உன்னுடைய பாடலில். கான்னா பாட்டு, பாடல். சூருனா இசை, கானுன்னா பாட்டு. தொமாறு நாமே உன்னுடைய பெயரிலும், தொமாறு கானே உன்னுடைய பாடலிலும். அப்புறம் சந்த, சந்தன்னா ரித்தம். ஒரு பாடல் என்று சொன்னால் அதுக்கு ரித்தம் இருக்கும் இல்லையா? தாளம்னு சொல்றோம். அந்த தாளம் கரெக்டா அதுதான் சந்தம். தாளம் விட்டு வாம பாடணும். சூரியனா அதனுடைய இனிமையான இசை அது. ஆக உன்னுடைய திருநாமத்து, உன்னுடைய பெயரையும் உன்னுடைய பாடலிலும் அதனுடைய சந்தத்திலும் அதனுடைய இசையிலும் நான் அமி, நான் ஹஷி அப்படின்னா ஃப்ளோட், அதாவது மிதக்கிறேன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா இங்க வந்து தண்ணியில மிதக்கிற மாதிரி அர்த்தம் இல்லைங்க. பாஷி அப்படின்னா மிதக்கிறேன்னா அப்படி இன்பத்துல மிதக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, ஒரு உருவகாண்டி அது, அவ்வளவுதான். ஆகவே இங்க பாஷி என்றால் ஃப்ளோட். சோ நான் வந்து அப்படியே மிதக்கின்றேன். எதுல? உன்னுடைய திருநாமத்தை சொல்லி உன்னுடைய பாடலை பாடி அதனுடைய சந்தத்திலும் அதனுடைய இசையிலும் நான் மிதக்கின்றேன் மெய் மறந்து. ஆனா உன்னை யாருன்னு எனக்கு தெரியும். அதான் இங்க உன்னை நேசிக்கிறேன், உன் மேல எனக்கு அன்பு வந்துருச்சு, உன்னை நான் நேசிக்கிறேன், ஆனா நீ யாருன்னு எனக்கு தெரியாது. பகவான் யாருன்னு யாருக்கா தெரியுமாங்க நம்மளுக்கு? கடவுள் யா கடவுள் யாருன்னு நமக்கு தெரியுமா? நமக்கு தாரக பிரம்மாவா வந்ததுனால அந்த வடிவுல இருக்கிற அவர்தான் இல்லையா? ஆனா அந்த வடிவிலும் கூட என்ன பரிச்சயம் நமக்கு, என்ன என்ன வந்து அப்படி நெருக்கமான அப்படி இணை புரியாத அப்படி அன்பு நம்ம வந்து வளர்த்துக்கிட்டோமா?
வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். We are we are நம்ம என்ன பண்றோம்னா அவரோட நேசத்தை வளர்த்துக்கின்ற இதுதான் வரணும். இன்னும் முழுசா அவருடைய அந்த இன்டிமேசி இன்னும் வந்து நமக்கு முழுமையா தெரியல. அவரை பத்தி என்னன்னு தெரியாது. ஒரு அது அந்த யோகாவுக்கு பேரே என்னங்க, மிஸ்டிசம் தானே பேரு. இதுக்கு பேர் மிஸ்டிசம்னா என்ன அர்த்தம்? புதிர், புதிரான விஞ்ஞானம் அது. ஆன்மீகம் என்பதே புதிர் அது. சோ அப்ப இறைவன் வந்து யாரு என்று அந்த ஒரு ஞானம் வந்து அவருக்கு தெரியலனாலும் உண்மையில நான் வந்து உன்னை நான் நேசிக்கிறேன், உன்னுடைய திருநாமத்தை சொல்லி உன்னுடைய பாடலை பாடி அந்த ராக தாளங்களிலே நான் வந்து அப்படியே மெய்மறந்து நான் மிதக்கிறேன் என்பதுதான் தபு தமாய் பாலோபாஷி ரெண்டாவது லைன் வர்றதுதான். அடுத்தது அனாதி. அந்த அனாதின்ற வார்டை ரெண்டா பிரிச்சுக்கங்க, ஆதி அனாதி. ஆதி கீழே ஒரு தனியா ஒரு கோடு போட்டு, ஆதி என்றால் துவக்கம், அனாதி என்றால் துவக்கம் தெரியாது, துவக்கம் இல்லை. எப்ப தொடங்குனுச்சு, ஸ்டார்டிங் பாயிண்ட் எதுன்னு யாருக்காவது தெரியுமா? எப்ப அவருடைய லீலையை தொடங்கினார்னு யாருக்குமே தெரியாது. அதனால ஆதி இல்லை. அடுத்தது ஆ சேஷ். சேஷ்னா எண்டுங்க. சேஷ் ஆவை வந்து தனியா பிரிச்சுங்க, ஒரு கோடு நடுவுல போட்டுங்க, ஏவுக்கு பக்கத்துல ஒரு சின்ன ஐஃபன் போட்டுங்க. ஆ சேஷ்ன்ற இடத்துல ஆ. அதே மாதிரி அங்க அனாதி அப்படின்ற இடத்துல நீங்க இந்த டி வருது, டி அனாதின்றதுல அனாடி டி டி டா சவுண்ட் தானே உச்சரிக்கணும். ஏன் தா சவுண்ட்ல உச்சரிக்கிறோம் சொல்லுங்க? இதெல்லாம் தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம என்ன ரோமன் சான்ஸ்கிரிட் எழுத்துக்களை வந்து என்ன சயின்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கல, நம்ம அடுத்த வகுப்புல பார்க்கலாம். இந்த முதல்ல அந்த அர்த்தத்தை இன்னைக்கு முடிச்சிடலாம், டைம் நெருங்கிட்டு இருக்குது. அனாதி சேஷனா அசேஷன்ற வார்த்தைகளை சேஷனா எண்டு, ஆசேஷனா எண்டு, எண்ட்லெஸ், முடிவில்லை. தொமார் உன்னுடைய லீலை என்றால் உன்னுடைய அந்த உன்னுடைய திருவிளையாடல், திருவிளையாட்டு, அவனுடைய நாடகம், தெய்வ நாடகம், தெய்வீக நாடகம். அவனுடைய லீலைகளுக்கு அவனுடைய லீலையானது துவக்கமும் இல்லாதது, முடிவும் இல்லாதது. அடுத்தது சவார், எல்லோருடைய, சப் எல்லாம், சபார்னா எல்லோருடைய, மர்ம இன்டர்னல். நீங்க மர்ம அப்படின்னா மனதனுடைய the core of mind, inner core. மர்மனா the internal மைண்டினுடைய ஆழத்துல சுய தொமார், அங்க அவனுடைய அந்த இயக்கம்தான் சபார் மர்ம, எல்லாருடைய மனதினுடைய அந்த ஆழத்துக்குள்ளாரையும் அவனுடைய அந்த இயக்கம்தான் நடைபெறுகிறது. தொமாறு சலா, தொமார்னா உன்னுடைய, சலானா இயக்கம், உன்னுடைய இயக்கத்தினுடைய இதுதான் அங்க அந்த மர மனதினுடைய ஆழத்துக்குள்ளார, மனதின் ஆழத்துக்குள்ளார நடைபெறுகிறது.
தொமார் சலானா நடக்குது, ஓடுது, அந்த மாதிரி. சுயன்னா அந்த அதனுடைய அந்த மூமெண்ட்ஸ், அவனுடைய மூமெண்ட்ஸ் தான் எல்லாருடைய மனதுக்குள்ளாரையும் அவன் தான் நாங்க இயங்கி கொண்டிருக்கின்றான் அப்படின்றதான் அதனுடைய அர்த்தம். நீ தான் எல்லாத்துக்குள்ளாரும் இயங்கி கொண்டிருக்கிற, நீ தான் அங்க இருக்கிற, நான் இல்ல, எல்லாருடைய மனதுக்குள்ளாரையும் அப்படின்னு தான். அடுத்தது ஆதார்னா இருள், பாத்துனா பார்த்தே அப்படின்னா பாதையில, பாத்துனா பாதை, பார்த்தேன்னா இருண்ட பாதையில. ஜாரேர், ஜாரேர்னா அதாவது நம்ம கடும் புயல், அதனுடைய ஆஹ் புயல் சொல்றோம்ல, கடுமையான புயல், புயல் அப்படியே சீறி வருகின்ற அந்த புயல். ஜாரேர்னாக்கா புயல் காற்று. ராத்தேனா ராத்திரி, இரவு. ஆதாரு பார்த்தே, ஜாரேரு ராத்தே. பாருங்க, இப்ப ராத்தையிலிருந்து வாங்க, ராத்திரினா இரவு நேரம், அப்படியே புயல் காத்து அடிக்குது, போயிட்டு இருக்கிற பாதை இருளா இருக்குது. ஆந்தாரு, ஆந்தாருனா இருள். அப்போ என்னோட வாழ்க்கையில அந்த இரவு சூழ்ந்த இருள் சூழ்ந்த நேரத்துல இருள் பத்தாதுன்னு அங்க பெரிய புயலும் ஆஹ் கடுமையான புயல் வந்து வருகின்ற வாழ்க்கையில, என்னோட வாழ்க்கையில வருகின்ற நேரத்துல, அந்த இருண்ட பாதையில, ராத்திரி நேரத்துல, அதாவது வாழ்க்கை பாதையில மனிதர்கள் எவ்வளவோ துன்பங்களை நாம சந்திக்கிறோம். அதெல்லாம் உருவகப்படுத்தி இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இங்க ராத்திரில எங்க ரோட்ல போயிட்டு இருக்கிற போது கதை இல்லை இது. நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு இருண்ட அந்த இதுல வந்து ஆஹ் அதை கடந்து போக முடியுமா அப்படின்னுலாம் வாழ்க்கையில வந்து பூகம்பங்களும் புயலும் வீசுகின்ற தருணங்கள் எவ்வளவோ இருக்கும். அந்த மாதிரி நேரங்கள்ல பரோஷா என்றால் நம்பிக்கை, ஹோப். பரோஷா என்றால் நம்பிக்கை. மேல வரியில எல்லாம் எழுதிட்டீங்களா? மேல் வரியில ஆந்தாரு, பாத்தே, சாரேர், ராத்தே எழுதியாச்சு. பரோஷா என்றால் ஹோப்பு, தாவோ என்றால் கொடு, ரெக்வஸ்ட், இங்க வேண்டுதல். பரோஷா தாவோனா எனக்கு நம்பிக்கையை கொடு. பய, அந்த பயம் என்றால் அச்சம், பயம் என்றால் பயம்தான். நாஷி என்றால் அழித்து, நாசம் செய்யறோம்னு சொல்றான்ல, நாஷ், சர்வநாஷ். நாஷி என்றால் அழித்து, பயத்தை அழித்து, பயநாஷி, பயத்தை அழித்து, பரோஷா தாவோ எனக்கு நம்பிக்கையை அந்த கொடு எனக்கு. அப்புறம் தபுத்தமாய் பாலோபாஷி. அடுத்த லைனு, துமி நீ, பினா என்றால் இல்லாமல், துமி பினா என்றால் நீ இன்றி, நீ இல்லாமல். பச்சித்தேனா உயிர் வாழ்வது, சர்வைவ். நா நானா இல்ல, பாரினா முடியும். இந்த பாரிக்கு எழுதிங்க. பச்சித்தேன்னா உயிர் வாழ்தல், சர்வைவல் போட்டுங்க. அடுத்தது பாரி, கடைசி வார்த்தை பாரி அப்படின்னா முடியும், ஏபிள் சொல்றோம்ல, ஏபிள் டு. நானா நா பாரி, நானா முடியாது, இல்லைன்ற நெகட்டிவ் தான் அதுக்கு. நகி அப்படின்ற மாதிரி தான் நா என்பதும். சோ நா பாரினா முடியாது அப்படின்னா துமி பினா நீ இல்லாமல் என்னால் உயிர் வாழ முடியாது, அந்த மாதிரி ஆயிட்டேன். நீயும் நானும் உன்னுடைய நினைவின்றி உன்னுடைய உணர்வின்றி என்னால உயிர் வாழ்வது என்பது முடியாத மாதிரி எனக்கு நிலைமை ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு உன்னை நான் நேசிக்கிறேன். தொமார், அடுத்தது போலாமா? அடுத்த லைன் தொமார் உன்னுடைய வீணார். பாருங்க, வீணார், வீணான்னா வீணையினுடைய, வீணையின், வீணையினுடைய வீணை, வீணானா வீணா, வீணார் அப்படின்னா வீணையின் அல்லது வீணையினுடைய துவனி, துவனி தே. நீங்க பாடும்போது நீங்க தேவை வந்து அந்த பிராணு கூட சேர்த்து பாடும்போது நீங்க கவனிச்சிருப்பீங்க. அப்பதான் அதை வந்து ரிதத்தோட சந்தத்தோட பாட முடியும். தொமாரு வீணார் துவனி தேவை அங்க கொண்டு தே பிரான் போரி தொமாரு வீணார் துவனி, துணித்தே அப்படின்னு பாடக்கூடாது. வார்த்தை வந்து தொனித்தே தான், ஆனா பாடும்போது சந்தத்துக்காக ரிதத்துக்காக தே பிரான் அப்படின்னு சேர்த்துக்கணும். தொமாரு வீணார் துவனி தே பிரான் போரி மோனேரு மாஜே, மோனேரு மனதின், மாஜேனா உள்ள, இன்சைடு, விதின், மாஜேனா விதின், இன்சைடு, உள்ளே. மோகன் அழகிய வசீகரமான, சாஜை என்றால் தோற்றத்தில. இந்த சாஜைனா இங்க வந்து அலங்காரம் என்றும் பேரு, உடை அலங்காரம் என்றும் சொல்லலாம், அலங்காரம்னு சொல்லலாம். இங்க சாஜைன்னா தோற்றத்தில் என்றும் சொல்லலாம். அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க அர்த்தத்தை எப்படி கொண்டு வந்தா அழகும். மோனேரு மாஜே மோகனு சாஜே. இங்க யாருடைய மோ மனதிற்குள்ளார? பக்தனுடைய, டிவோட்டியினுடைய மைண்டுக்குள்ளார, என்னுடைய மனதுக்குள்ளார அர்த்தம். மோகனு சாஜே அந்த வசீகரமான தோற்றத்துல, பேரழகான தோற்றத்துல. நேச்சே நடனம், நேச்சே என்றால் நடனம், நாச்னா அப்படின்னா நடனம். நேச்சே சலோ, சலோனா கண்டினியூஸ்லி, சலோ சலோனா போறது, நடக்கிறது, நடைபெறுவது. ஆனா இங்க நேச்சே சலோனா தொடர்ந்து நீ என்னோட மனதுக்குள்ள ஆடிக்கொண்டே இருக்கணும்னு அந்த கண்டினியூஸ் டென்ஸுக்காக அதை சொல்றது. நேச்சே சலோ எப்போ? திவா என்றால் பகல், நிசி என்றால் இரவு. தீவா என்றால் டே, நிஷி என்றால் நைட்டு. அப்போ என்ன கேட்கிறாரு?
உன்னை உன்னுடைய நினைவின்றி உன்னுடைய சிந்தனையின்றி என்னால் உயிர் வாழ முடியாது. உன்னுடைய வீணையினுடைய துவனி என்றால் நாதம். பிராணு பிராணு அதை நான் விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். பிராணு பிராணு தே அப்படின்னா அந்த உன்னுடைய வீணையினுடைய அந்த ஓசையானது. பிரான் என்றால் என்னுடைய ஜீவன் அல்லது ஆத்மா. பரி என்றால் நிறைந்திருப்பது, நிறையுதல், நிறைதல். பரி என்றால் நிறைதல். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உன்னுடைய அந்த வீணையினுடைய ஓசையினால் என்னுடைய ஆன்மாவே, என்னுடைய உயிரே நிறைந்து விட்டது. இங்க வீணை என்பதற்கு ஒரு விளக்கம் தேவை. அவர் என்ன வீணையா வச்சிருக்காரு? ஒரு நில ஒரு சில நிமிடம், ஏன்னா அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு ஐயா, ஒரு ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கலாம் இல்லையா?
ஆ ஓகேயா, ஓகேயா, எடுத்துக்கலாம் ஐயா, ஒன்றும் சிக்கல் இல்லை, எடுத்துக்கலாம்.
ஏன்னா அந்த வீணார் அப்படின்றதுக்கு விளக்கம் தேவை. இங்க வீணை என்று வருகின்ற பொழுது அவர் என்ன கையில வீணையெல்லாம் வச்சுக்கிறது இல்லை. அப்ப என்ன குறிக்கிறது? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த பாடல்ல. தொமார் வீணார் துவனி என்றால் ஓசை, உன்னுடைய வீணையின் நாதம். துவனி என்றால் ஓசை அல்லது நாதம். ஒரு இசைக்கருவியை குறிக்கிறதுனால அதை நாதம் என்று சொல்வது அழகான ஒரு சொல்லு. அதனால உன்னுடைய வீணையின் நாதம் என்னுடைய ஆன்மாவை நிறைக்கிறது என்று சொல்றாரு. அப்ப இது எதை குறிக்கிறது? வீணையின் நாதம் என்பது உங்களுடைய இஷ்ட மந்திரத்தை குறிக்கிறது. அந்த மந்திரத்தினுடைய ஓசை அதுதான் உங்களை வந்து அவர் கூட அவரு அவர் வந்து அந்த நாதத்தை உங்களுக்கு கொடுத்திருக்காரு. அதை வந்து நீங்க திரும்ப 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 அதை வந்து உங்களுடைய ஜீவனை வந்து நிறைக்கக்கூடிய அந்த மந்திரம் எது? உங்களுடைய இஷ்ட மந்திரம், அந்த ஓசை.
இஷ்டமந்திரம் இஷ்டமந்திரம்.
ஆமா, அதுதான் அவனுடைய வீணையின் நாதம் வந்து என்னுடைய உயிரையே நிறைக்கிறது என்று சொன்னால், என்னுடைய ஆன்மாவை நிறைக்கிறது என்று சொன்னால் அர்த்தத்தை புரிஞ்சுங்க. ஆனா ஆற்றல பாடல் எழுதும்போது உன்னுடைய வீணையினுடைய நாதம் என்று தமிழ்ல சொல்லலாம். ஆனா அர்த்தத்தை உள்ள அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும். ஆகவே இதை வந்து புரிஞ்சுக்கணும், அந்த மாதிரி எழுந்துக்கணும். மோனேரு மாஜே மோகனு சாஜே, என்னுடைய மனதுக்குள்ளார அழகிய தோற்றத்துல எப்போதும் நேச்சே சலோ என்றாக்கா கண்டினியூவா நீ ஆடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று சொன்னால் தோற்றம், உன்னுடைய தோற்றத்தை நான் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் அர்த்தம். அவர் வந்து நடனம் ஆட போறதில்லை. அதாவது என்னுடைய மனதிலே நீ ஆடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்றால் திவா நீசி இரவும் பகலுமாக என்னுடைய மனதிற்குள்ளாரியே அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் உன்னுடைய அழகிய தோற்றத்திலே என்னுடைய மனதுக்குள்ளாரியே நீ அந்த காட்சி தருகின்றதை, அந்த ஒரு வரத்தை எனக்கு தா என்றுதான் இங்க கேட்கிறேன். ஓகேவா?
சரி.
அதுதான் இந்த பாடலுடைய பொருள். மீண்டும் அடுத்த வகுப்புல சந்திப்போம். நன்றி, நமஸ்காரம்.
நமஸ்காரம் எல்லாத்துக்கும். நம
எல்லாருக்கும் நமஸ்காரம்.
நமஸ்காரம் ஐயா, மிக்க நன்றி.
நமஸ்காரம் ஐயா.
நமஸ்கார், நன்றி.
நமஸ்காரம்.
எல்லோருக்கும் நன்றி.
Namaskar ஐயா, நமஸ்கார்.
Thank you uncle.
நமஸ்காரம்.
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 Namaskar to everyone.
Namaskar, நன்றி.